ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? என்னமோ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இனிமே வந்து நீ பனி பெய்யறனால ஈரம் அப்படி இருக்குது என்னமோ, குளிர் அடிச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் அன்னைக்கெல்லாம் என்னால் எந்திரிச்சே உட்காரவே முடியலைங்க, அப்படி இருந்தேன். ஆனால் இன்னைக்கு பரவாயில்லைங்க. எப்படியோ கொஞ்சம் எந்திரிச்சு வேலை செய்கிற அளவுக்கு ஆகிட்டேன். தைக்கிறதும் இருக்குதுங்க, இன்னொரு கலர் இருக்குது. அப்புறம் அந்த அண்ணன் முடியலைன்னா பஸ்ஸில் வச்சு விடு, அப்படி எலாஸ்டிக் வச்சு விட்ருங்க, நாங்களே தைச்சிக்கிறோம் நாங்கள். அப்படி இருந்து ஒரு கலர் வச்சு விட்டேங்க. ஏன்னா நம்மனால அவங்க வேலை கிடக்கூடாது, பொங்கல் வேலை, பொங்கலுக்கெல்லாம் அனு அனுப்பணும் நாங்கள். அப்புறம் ஒரு கலர் மட்டும் நான் வச்சுக்கிட்டு, ஏன்னா நம்மளுக்கு ஆஸ்பத்திரி போகிறதுக்குனாலும் காசு வேணுமில்லங்க. பையன் இருக்க முடி பரவாயில்லைங்க, அவன் காசு கொடுத்தான். அப்படியே போய் அப்படியே பார்த்துக்கிட்டான்னு ஒரு பத்து நாள் கழித்து மறுபடியும் போகணும். பத்து நாள் மாத்திரை சாப்பிட்டு வர சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி அன்னைக்கு டெய்லி ரெண்டு நாள் தொடர்ந்து போய் ரத்த டெஸ்ட் எடுத்தேங்க. அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போய் எடுத்தோம். அப்புறம் எல்லாத்துக்கும் காசு வேணுமில்லங்க. இவங்க அப்பாட்ட கேட்டால் இவங்க அப்பா சண்டைக்கு வராங்க. க பெரிய ஆஸ்பத்திரி போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. எங்கள் ஊர் ஜிஹெச்சில் எல்லாம் இந்த மாதிரி டெஸ்ட்டெல்லாம் எடுக்கணுன்னா காங்கேயம் போக சொல்லுவாங்க. காங்கேயத்தில் எடுக்க முடிகிறத எடுப்பாங்க, இல்லைன்னா திருப்பூர் ஜிஹெச்சுக்கு போக சொல்லுவாங்க. அங்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிங்க. அங்கே போய் எது எது எங்கே பார்க்குறாங்கன்னே எனக்கு தெரியாது. அப்படி இருந்துமே எங்கள் அப்பாக்கெல்லாம் நான் கூட்டிகிட்டு போனேங்க. வெளியில் எடுத்தோம்னா அந்த ஸ்கேன் வந்து நெஞ்சு ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்கங்க. வெளியில் எடுத்தோம்னா காசு எச்சு வரும், ஐயாயிரம் வரும் அப்படின்னாங்கன்னு போட்டு அப்புறம் திருப்பூர் ஜிஹெச்சுக்கு தான் எழுதி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு போய் எப்படியோ தொலாவி பிடிச்சி அங்கே ஐநூறுரூவா கட்டினேங்க, எடுத்து கொடுத்தாங்க. இப்போ அப்போ நான் நல்லா இருந்தேன். அதனால எங்கள் அப்பாவை நான் கூட்டிகிட்டு அலைஞ்சு எப்படியோ கூட்டிகிட்டு போய் நான் பார்த்தேன். இப்போ நானே முடியாத கிடக்கிறேன்னா ஒத்தாளாக எங்கேங்க போய் தொலாவிட்டு என்னால் நிற்க கூட முடியல, அந்த கண்டிஷனில் இருக்கிறேன். அப்புறம் இப்போ பையன்தான் இருந்துக்கிட்டு பரவாயில்லம்மா நான் காசு வாங்கி தரேன், வ வண்டிக்கு போகிற பக்கம் நீ போய் இங்கேயே வாருன்னு சொன்னேன். அப்புறம் பெரிய பையன் பணம் வாங்கி கொடுத்தான். சின்ன பையன் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் பார்த்தாங்க. அதுதாங்க சொல்கிறேன், என்னதான் இருந்தாலும் நம்ம பசங்க தாங்க நம்மளை பார்க்கும். இப்போ வந்து ரத்தம் நல்லா இருக்குதுன்னு நம்ம ஆடலாம், நாளைக்கு முடியாத விழுகும்போது வந்து நாளைக்கு நம்ம ரத்தம் தான் நம்மளை பார்க்கும். என்னங்க புருஷனாக இருந்தாலுமே வந்து அது அடுத்த ரத்தம், அது கூட நம்மளை பார்க்குமான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. பார்க்குறாங்க சில பேர் வந்து பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா பொண்டாட்டிக்காக உளுந்து உளுந்து கவனித்து பார்க்குறவங்க நிறையா பேர் நான் பார்த்துருக்குறேங்க. ஏன் எங்கள் பெரியப்பாவை எடுத்துக்கோங்க, எங்கள் அம்மாவோட அக்கா உடம்பு முடியாமல் எங்கள் பெரியம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் பெரியப்பா சடையாமல் எங்கள் பெரியப்பா அங்கே கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா ஆஸ்பத்திரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கூட்டிகிட்டு போய் சாக வரையில் எங்கள் பெரியம்மாக்காகவே எங்கள் பெரியப்பா வாழ்ந்தாங்க. அப்படி பார்த்த ஆம்பளை தான் எங்கள் பெரியப்பா. எங்கள் அப்பாவும் எடுத்துக்கோங்க, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத ப படுத்திருந்தப்போ எங்கள் அம்மா முடியாமல் திட்டினா கூட எங்கள் அப்பா பொறுத்துக்கும். எங்கள் அப்பாவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ தூரம் எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுக்குலேருந்து எல்லாம் எடுத்து ஊற்றி எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா பார்த்துச்சு. ஏன்னா இங்கே குடி வந்தப்பவும் நான் இங்கே இருப்பேன், நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன், பார்த்துட்டு வருவேன். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை போயிட்டு வருவேன், சி பசங்களும் போயிட்டு வருவாங்க. அப்புறம் நைட்டெல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மானால் பாத்ரூம் போக முடியாது, வெளியில் வந்து தான் போகணுங்க, நடக்க முடியாது. அதனால் எங்கள் அப்பா உள்ளேயே கப்பில் போ உட்கார வச்சு எங்கள் அப்பா கொண்டு போய் கொண்டு போய் வெளியில் ஊற்றிட்டு வருங்க. எங்கள் அப்பாலாம் இருக்கிறாங்கங்க பார்க்குறவங்க. ஆனால் நம்ம வீட்லையெல்லாம் அப்படி இல்லைங்க. நம்ம எந்திரிச்சு நம்ம வேலை செஞ்சாதானுங்க ஆகும். இல்லைன்னா நம்மக்கிட்ட கடு கடு கடுன்னு மூ மூஞ்சி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யலை, சும்மா படு, நம்ம சும்மா படுத்துருக்கிற மாதிரி தெரியுதுங்க. முடியாமல் நான் சும்மாவே படுக்க மாட்டேங்க எப்பவுமே. தைச்சேன்னா சலுப்புக்கு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் படுக்கலான்னு படுப்பேன், தூங்கிடுவேன், அது வேறு விஷயங்க. ஆனால் வந்து உடம்பு முடியலன்னு சொல்லி வீட்டு வேலை செய்யாமல் சோறாக்காமல் எல்லாம் நான் என்ன சண்டை வந்தாலும் சரிங்க, சோறு மட்டும் ஆக்கி வச்சுருவேன். ஏன்னா பசங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன எங்கே போவாங்க சாப்பிட்றதுக்கு? அதனால் வந்து என்ன சண்டை வரட்டும், என்ன வேணாலும் கட்டி உருண்டுக்கிட்டோம்னாலும் சாப்பாடு செஞ்சு வச்சுருவேன். சாப்பாடு செய்யலைன்னா இதை விட சண்டை அதிகமாகுங்க எங்கள் வீட்டில். அதனால் நான் செஞ்சு வச்சுருவேன். போட்டு வைக்கல இன்னும் சாப்பிட்றதுக்கு போட்டு கொடுக்க மாட்டேன், ஆனால் ஆக்கி வச்சுருவேன். அந்த மாதிரி இப்போ பசங்க தான் நம்மளை பார்க்குது. அவ்வளோதான், நம்ம என்னத்தை சொல்கிறதுங்க. இந்த மனைவிங்கிற பொம்பளைக்கும் தான் சொல்கிறேங்க. இவங்க வீடியோவையெல்லாம் பார்த்தோம்னா உடம்பு முடியாதம பார்த்தோம்னு வைங்க, செத்தே போயிடுவோனுங்க. இவங்க என்னங்க கண்டென்ட் போடுறாங்க கருமம். கண்டென்ட்டுங்கிற பேரில் எல்லாத்தையும் சாவடிக்கிறாங்க. மனசு என்ன கோலம். ந முந்தா நாள் நைட்டு பார்த்தீங்களா, அப்படி பேசிக்கிட்டாங்க. காலையில் பார்த்தா ஒன்றுமே நடக்காத மாதிரி வந்து உட்காந்து இது வீடியோ போடுறாங்க. இவங்களோட கண்டென்ட்டுக்கு ஒரு அளவே இல்லைங்களா? ம் கொஞ்சம் நஞ்சம் இழுத்துட்டு இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா போய் சேர்ந்துருவாங்க. கருமம். அந்த மனைவிங்கிறவங்களுக்கு சொல்கிற புருஷன் சரியில்லைன்னு தெரிஞ்சு போச்சு, பசங்களை அனுசரித்து பசங்களோட போய் இருக்கிற வழியை பாருங்க. சும்மா போகிறவன் வரவனெல்லாம் வந்து பார்ப்பான்னு கட்டி மூணு பிள்ளைய கொடுத்தவொடனே வந்து அம்போன்னு விட்டு போட்டு போகிறான். ம் இன்னொருத்தனை அது அவனை பற்றி எத்தனை பேர் சொல்லிட்டாங்க. அத்தனை பேருமே இல்லாத விஷயத்தையா சொல்லுவாங்க? ம் கேட்குறேன். படிக்காத நம்மளுக்கே தெரியுது அவன் ஒரு மோசமான ஆள். இப்போவுமே பேச்சுவார்த்தையில் தான் இருக்க மாட்டிருக்குதுங்க. அப்புறம் என்னத்தைங்க சொல்கிறது? பெற்ற பிள்ளைங்கள விட இதெல்லாம் ஒரு முக்கியமான தூக்கி போட்டுட்டு போய் பார்க்கணும். இப்போ ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்க முடி தெரிவிக்கலைங்க. நாளைக்கு உடம்பு முடியாத படுக்கும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். யாருமே இல்லாத கஷ்டம் அப்போ தான் தெரியும். புருஷனோட அருமையும் அப்போ தான் தெரியும். என்னமோ இப்போ இந்த ஆள் இந்த எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நான் இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணிட்டு வந்திருந்தேன்னு வைங்க, என்னையெல்லாம் வீட்டுக்குள்ளேயா என்னை இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுங்க. என்னை அடித்து துரத்தி விட்டுரு. நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து உட்காந்து மானத்தை கெடுப்பியான்னு சொல்லிங்க. ஆனால் அந்த ஆள் அதையே சொல்லாத கொள்ளாத பாண்டிச்சேரி வரையும் போயிட்டு வந்தும் கூட வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு மூணு நேரம் கடையில் சோறு வாங்கி கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு உடம்பு முடியலைனாலே அவ்வளோ பேச்சு பேசுகிற ஆள் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டு நான் வந்தேன்னா என்னை வீட்டுக்குள்ளே வச்சுருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டுரு என்னைய. அப்படி ம் இந்த மாதிரி இருக்கும்போது நீ ஒழுக்கமாக இருந்து குடும்பத்தை பார்க்குற வழி என்னமோ அதை பாரும்மா. நீ உனக்கு எத்தனை பேர் நீ முதல்ல மாதிரி இருந்திருந்தீன்னு வையி, கண்டிப்பாக இந்நேரம் உனக்கு வீடு பார்த்து கொடுக்க சொல்லி எல்லாருமே வ குரல் கொடுத்துருப்பாங்க. எத்தனை பேர் வந்தாங்க ம் குரல் கொடுக்கறக்கு. இன்றைக்கி ஏன் யாருமே எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க? எதுக்கு பேசுவாங்க? பண்ணுறது பூரா தப்புன்னு தெரிஞ்சு எல்லாருமே வந்து ஒதுங்கிட்டாங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் என் உடம்பு சூழ்நிலையிலேருந்து நான் நான் அனுபவித்த கஷ்டத்துலேருந்து நான் சொல்கிறேன். கஷ்டமோ நஷ்டமோ இனிமேல் உங்களுக்குன்னு எந்த சந்தோஷங்கிறது என்ன இருக்குது? குழந்தைகளுக்கு பசங்களுக்கெல்லாம் பார்த்துட்டு பேசாமல் போய் இருங்க. உடம்புல ரத்தம் நல்லா இருக்கிற வரையிலும் தான் நம்ம தனியாக இருக்க முடியும். அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாங்க. ம் எத்தனையோ பொம்பளைங்க சின்ன சின்ன குழந்தைகள வச்சுட்டு தனியாக வாழ்கிறவங்கெல்லாம் வாழ்கிறாங்க. உங்களுக்கு நீ என்ன? ஆ போய் பசங்களை அனுசரித்து வாழுங்க. நாளைக்கு முடியலைனாலும் பசங்க தான் கூட்டிகிட்டு போய் பார்ப்பாங்க. நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. நம்ம தப்பு பண்ணால் பசங்களுமே நம்மளை பார்க்க மாட்டாங்கங்க. சொல்லுங்கள், நம்ம பசங்களை குறை சொல்ல முடியுமா? இங்கே அந்த லாஸ்ட்டில் மரமெல்லாம் வச்சுருக்குறாங்களா இடத்துல போர் போட்டிருக்குறாங்க. அப்புறம் நீ அது கரண்ட்டு கனெக்ஷன் இழுத்து பைப்பெல்லாம் மாட்டி தண்ணி எடுத்து விடணும்னு போட்டு அந்த இடத்துக்கார் ஓனர் அங்கே வீடு வந்து அங்கே இருக்குதுங்க மெயின் ரோட்டில். அங்கேருந்து டெய்லியும் தண்ணி பிடிச்சி கொண்டாந்து ஆள் போட்டு தண்ணி பிடிச்சி கொண்டாந்து ஊற்றுறாங்க செடிகளுக்கெல்லாம். போர் போட்டிருக்குறாங்க.
ஆனால் அதுலேயே எடுக்கலாம். நீ இதுக்கு வேஸ்ட்டாக ஏன் எல்லாம் இருக்கு. நானே கேட்டேன், முருங்கைக்காய் கொண்டாந்து கொடுத்தாங்க அவங்க மா அந்த கா அந்த இடத்துல மொ இருக்கிற மரத்தில் பொறிச்சேன்னு சொல்லி. அந்த அண்ணாலாம் தெரியுங்க, அந்த இடத்துக்கார அண்ணெல்லாம். அப்போ சொன்னேன், நீங்களே போர் போட்டிருக்கிறீங்களங்கண்ணா, அதுலேயே நீங்கள் தண்ணி வெளியில் வர மாதிரி பைப்பெல்லாம் மாட்டி விட்டிங்கன்னா தண்ணி கொண்டாந்து ஊற்றுற வேலை மிச்சமாகுமில்லங்கண்ணா அப்படின்னேன். இல்லைம்மா, அந்த இடத்துல உனக்கு கரெக்டு இதை கரண்ட்டுக்கு போய் எழுதி வச்சு கனெக்ஷன் வாங்கணும், அப்புறம் அதெல்லாம் வீடு கட்டி வந்த வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. வீடு அங்கேயே அவங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. அதனால் இங்கே அவங்க இங்கே வீடு கட்டி வர போகிறாங்க. எல்லாம் செடிங்க தான் வச்சுருக்குறாங்க இடத்துல. ஆள் போட்டு தண்ணி கொண்டாந்து ஊற்றுறாங்க. வசதி இருக்க முடி அவங்க வீட்டிலேருந்து பிடிச்சி கொண்டாந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மத்தியானம் வரைக்கும் கொண்டாந்து ஊற்றுவாங்க வண்டியில். அதான் சரி, இன்னும் நிறைய கருப்பி பற்றியெல்லாம் பேசணுங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், நான் முடிஞ்சால் அப்புறமா போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு போடுறேங்க. நானும் போய் தைக்கிறேங்க, சோல்ட்ரு வைக்கிற வேலை தாங்க. ஐயோ முடியலைங்க, கையாலெல்லாம் இன்னும் அசதியாக இருக்குதுங்க. ரத்தமே இல்லையாமாங்க, எத்தனை இருக்கும்னு தெரியலைங்க. என் உடம்புல ஒம்பது பாயிண்ட்டு தான் ரத்தம் இருக்குதுங்கிறாங்க. அதனால தாங்க சும்மா கீழே உக்காந்துங்க இப்படி கையூனி எந்திரிச்சதுனால சைடெல்லாம் இழுத்து பிடிச்சிக்குதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கேயாவது போகணுன்னாலே எனக்கு பயமாக இருக்குதுங்க. அதனாலேயே பஸ்ஸில் போகிறதுக்கோ எங்கே போகிறதுக்குனாலும் போகிற இடத்துல இழுத்து பிடிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல நான் ரொம்ப கஷ்டப்படுவேங்க. அப்படியே இங்கே போட்டு தைலம் போட்டு தேய்க்கணும், இப்படி குமிஞ்சு நிமிர்ந்து நான் எந்திரிக்கணும், படுத்து உருளணும். அப்போ தான் எனக்கு அந்த இது சரியாகும். அதனாலயே எனக்கு எங்கேயாவது போகணுன்னா பயமாக இருக்குதுங்க. ஒன்றுமே இல்லைங்க, சும்மா உட்காந்து எந்திரிப்பேன். எந்திரிச்சேன்னாலும் அப்படி இழுத்து பிடிக்கும். ஆனால் இப்போ ஆஸ்பத்திரி போய் இந்த சத் ரத்தம் ஊறுற மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்குறாங்கங்க. அது சாப்பிட்டதுலேருந்து ஆனால் அந்த தொந்தரவு இல்லைங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். ஒன்றுமே இல்லைங்க, சிரிச்சனால இழுத்து பிடிச்சிக்குங்கன்னா பார்த்துக்குங்களேன். சிரி ஒரு ஏதாவது பார்த்துட்டு பசங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து சிரிச்சேன்னா அப்போவே இழுத்து பிடிச்சிக்கும், அப்போவே அழுவேன். ஐயோ இங்கே பாருங்க, எல்லாம் வெட்டி வச்சுருக்குறேங்க. எல்லாமே எங்கள் அப்பா வந்துட்டாங்க இருக்குது. ரேஷன் கடைக்கு போனாங்க. வர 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 ரேஷன் கடையில் பொங்கல் பொருளெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு ஓட்டு போனாங்க. என்னங்க ஒன்றையுமே காணோம்.
அது அங்கேயே பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க.
மணி எவ்வளவு இப்போ?
அப்போ அதான் நம்பர் பிரகாரம் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் நான் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு போகலான்னு.
டைம் அந்த டோக்கனில் எழுதியிருப்பாங்க, இந்த தேதி இந்த டைமில் வரோன்னு.
அது தான் கேட்கணும்.
எங்கள் அப்பாட்ட போய் கேட்கணுன்னா இப்போ மேல்லோகம் போய் கேட்டு வாங்க.
என்னைக்கே தினம்
எங்கள் அப்பாட்ட போய் கேட்கணுங்கிறீங்க. எங்கள் அப்பா எங்கே இருக்கிறாங்க? சாமிகிட்ட இருக்கிறாங்க. அங்கே போய் கேளுங்க. நான் போய் கேட்கல சாமி. எல்லாம் இப்போ போயிட்டு இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கிறேன் நான். சோல்ட்ரு வைக்கலாங்க நம்ம. யாருங்க மாமனாருக்கு ஞாயிற்றுக்கிழமை சாமி கும்பிட்டேங்க. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அவங்களுக்கெல்லாம் பிடிக்குமா பிடிக்காத என்னமோ, அதனால நான் எடுக்கலைங்க. இல்லைன்னா வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அவங்க இறந்து இப்போ மூணு வருஷம் முடிஞ்சதுங்க. மூணு முடிஞ்சதுங்களா நாலா?
எனக்கு தெரியலையே அம்மி.
பெத்த அப்பா இறந்தது எப்பான்னு தெரியலங்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை?
எனக்கு வெக்கமா இல்லை, உனக்கு வெக்கமா இருந்தா சொல்லு.
பார்த்துக்குங்க. அவங்க அப்பா இறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. அப்போ மூணு முடிஞ்சு நாலாவது வருஷம் தொடங்கி இருக்குது.
ஓ
ஒரு அப்பா மேலே பாசம் பாருங்க பையனுக்கு. நல்ல பையன். ஆளை பாரு, மூஞ்சி அப்படியே கோணையாக வச்சு முறைச்சி பார்த்து.
எங்கடையெல்லாம் பார்த்து செல்லு பார்த்துக்கிட்டு அதை கம்மி.
செல்லில் வீடியோ எடுக்கிறனால கம்முன்னு இருக்கிறீங்களா? உதச்சி போடுவீங்களா? நானே முடியாத கிடக்கிற காய்ச்சலோட என்னை உதச்சிங்கன்னா அவ்வளோதான், கொலைக்கேஸில் உள்ளே போயிடுவீங்க என்னை உதச்சிங்கன்னா. நான் அந்த சூழ்நிலையில் இருக்கிறேன். என்ன ஏதாவது பேசுங்க.
ம் ம்
அவன் என்ன முறுக்கு பாக்கெட்டு பார்த்துட்டான்ல, அதுக்கு தான் உள்ளே வந்துட்டான். எங்கள் வீட்டில் டிக்கி இருக்கிறான் பாருங்க. உங்கள் அப்பா வந்தாங்கனால பின்னாடியே வந்துடுவான் உள்ளே, ஏதாவது வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு.
நான் அங்கே போய் இங்கே போய் வாங்க.
எங்கள் அம்மா வீட்டுக்கு போனீங்கள, டீ குடிச்சிட்டு வர வேண்டியதானே?
நம்ம ரேஷன் கடையில் வந்துருக்குதுல, எங்களை போய்
அப்புறம் குண்டாவெல்லாம் கொடுத்துட்டேனே,
இருந்தாலும் வண்டி பட்டினியாக தான் இருக்குது.
கொடுக்கலையா? அப்புறம் நீ உங்கள் அம்மா இருக்குதுன்னா நீங்களே இருந்து வாங்கிட்டு வர வேண்டியதானே. இங்கே வந்து என்ன கத்த கட்டுறீங்க?
நானு
ஆ
சத்தம் கட்டுறாங்களா?
உட்காந்து வாங்கிட்டு வர வேண்டியதானே.
நான் ஊரில் பொம்பளைலாம் முதல்ல உன்னை கொண்டு விடுறோமா?
நானே முடியாத கிடக்கிறேன், என்னை கொண்டே வெயிலில் உட்கார வச்சிங்கன்னா.
முடியாத.
சரிங்க நான் போகிறேங்க. ஆனால் நான் போனேன்னா அந்த ரேஷன் கடையில் கொடுக்குற வானம் எனக்கு சொந்தமாயிரும். பரவாயில்லைன்னா சொல்லுங்கள், நான் போய் உட்காந்து வாங்கிட்டு வரேன்.
உனக்கு சொந்தமாயிரு.
ஆமாம், வா, நான் உட்காந்து வாங்கிட்டு வந்து உங்கள் கையில் கொடுக்க மாட்டேன், நான் வச்சுக்குவேன். யார் போய் வாங்குறாங்களோ அவங்களுக்கு. இதுலேயுமே எனக்கு பங்கு வரணும். என் பேரும் இருக்குதுல்ல அதில்.
ஓகே.
ஆ டேய், எனக்கு பங்கு வரணும். நாலாக பிரிங்க வர்ற காசை. ஆமாம், எவ்வளோ மூவாயிரம் தராங்களா? நாலாக பிரிங்க. தள்ளிக்கடா. இந்த மியாக்கு ஊற்றுற பாலை பூரா இவன் குடிச்சிட்டு போயிடுறானுங்க. இது ரெண்டு பேத்துக்கு பால் ஊற்றுறக்கு எங்கேங்க வருது சொல்லுங்கள்? நம்மளுக்கு டீ வச்சு குடிக்கிறதுக்கு பால் இருக்க மாட்டேங்குது. ஓகேங்க, பாய். உங்கள் இதுக்கு மேலே நான் போட்டேன்னா உங்களுக்கு போர் அடிக்கி. பாய்.